திருச்சிற்றம்பலம். தினம் ஒரு ஆன்மீக தகவல். சிவனாரின் வாகனம். இந்திரனுடைய வாகனமான ஐராவதம் யானை 4 கொம்புகளை உடையது. ஆனால் சிவபெருமானின் வாகனம் நந்தியம்பெருமான் என்று அனைவரும் அறிந்ததே. சிவபெருமான் ஆரோகணிக்கும் வாகனம் எது தெரியுமா? அந்த வாகனத்தின் பெயர் ஐராவணம். 1000 தந்தங்களை கொண்டது இந்த ஐராவணம். சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்கள் கைலைக்கு அழைக்க சிவபெருமான் அனுப்பிய யானைதான் ஐராவணம் ஆகும்.
வானினை வந்தெதிர்கொள்ள மத்த யானை அருள் புரிந்து ஊனுயிர் வேறு செய்தான் நொடித்தான் மலை உத்தமனே.
மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் இணைவோம். திருச்சிற்றம்பலம். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். ஆனந்தமாயிருப்போம் நண்பர்களே.